மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இங்கே குழுமியுள்ள தாய்மார்களே, பெரியோர்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் காணிக்கையாக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
என் நண்பர்கள் சொல்லியிருந்தார்கள், போராட்டத்திற்கு நான் சேரி வருகிறேன் என்று சொன்னேன் என்று சொல்லுவது பெரிதல்ல, தமிழ்நாடு தாங்குமா? நான் மீண்டும் சொல்கின்றேன், நமது மாண்புமிகு டாக்டர் கலைஞர் முதல்வர் அவர்கள் ஒரு மேடையை சொல்லியிருக்கின்றார். முதலமைச்சர் சொல்லுகின்றார், போலீஸை நான் மீட்டுக் கொள்கின்றோம், நீங்களும் எங்களுடைய ஆட்களும் உங்களுடைய ஆட்களும் பார்த்துக் கொள்வோமா என்று கேட்கின்றார்கள். அவருடைய கூட்டத்தையும் இந்த கூட்டத்தையும் பார்க்கின்ற ஒரு தீர்மானம் சொல்கின்றனர். இதே மேடையில் தான் முதல்வர் பேசினார்கள். அந்த மேடையிலே அன்று வந்த கூட்டத்திற்கு தாய்மார்களே அது கிடையாது. இங்கே தாய்மார்களை பாருங்கள், அங்கே போலீஸ் பாதுகாப்பு, இங்கே போலீஸ் பாதுகாப்பு எண்ணிக்கையில் தான், இங்கே பாதுகாப்பு மக்கள் தான், நீங்கள் தான். இந்த சக்தியை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவசரப்பட்டு பேசிவிட்டேனால் இந்த நாடு என்னாகும் என்பதை தயவு செய்து சிந்தித்துப் பாருங்கள். நாட்டிலே குழப்பம் ஏற்பட்டால் திருப்ப தாக்கக்கூடிய அளவிற்கு நாம் புறப்பட்டு விட்டோமானால் அவர் தோல்வியர்களாக இருக்கின்றார். அண்ணா கழகத்திலே, அண்ணா கழகம் என்று சொல்கின்றாரே, தோற்கப்பட்டாரே அண்ணா, கொலை செய்தாரே, அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வர வேண்டும் என்று நம்ம எத்தனை பேர் துன்பப்பட்டிருக்கின்றோம், எத்தனை பேர் பேசி இருக்கின்றோம், எத்தனை பேர் உழைத்திருக்கின்றோம், எத்தனை பேர் தாக்குதலை சமாளித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி கஷ்டப்பட்டு வைத்திருக்கின்ற தமிழக அரசு நம்மால், நான் சொல்லுகின்ற வார்த்தையால், நீங்கள் செய்கின்ற செயலால் அது தூக்கி எறியப்படக்கூடிய நிலைமை, மத்திய அரசு தலையிடக்கூடிய நிலைமை வரக்கூடாது என்பதற்காக இந்த நிமிடம் வரையில் நான் பொறுத்துக் கொண்டிருக்கின்றேன். நம்மால் ஏற்படுத்தப்பட்ட கழக அரசு நம்மிடம் வரவேண்டிய கழகத்தோடு இருக்கின்ற பார்வை நாளையும் நம்மோடு சேரப்போகின்றவர்கள் இங்கு வரவேற்க இருக்கின்ற இடம். அப்படிப்பட்டவர்களுடைய அரசு என்றால் நாம் நேற்று வரை கட்டி காப்பாற்றினோமே அந்த தமிழக அரசு மத்திய அரசால் தூக்கி எறியப்படக்கூடாது என்பதற்காக நான் இன்னமும் பொறுத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் பொறுப்பதற்கும் ஒரு எல்லை உண்டு. என்னை மட்டும் தாக்கியிருந்தால் நான் பொறுத்துக் கொள்ளலாம். ஆனால் மக்களை தாக்குகின்றார்கள், மாணவர்களை தாக்குகின்றார்கள், தொழிலாளர்களை தாக்குகின்றார்கள். கோரத்தனமாக தெரியவில்லை. கருத்துக்கு கருத்து வைக்க செய்யாதவர்களே, வந்து மேலே நில்லுங்கள். உங்கள் கணக்கை நான் சொல்லுகின்றேன், என் கணக்கை நீங்கள் சொல்லுங்கள். கணக்கு கேட்கவன் நான், கணக்கு தீர்க்கப் போகின்றவர் மக்கள். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கணக்கு கேட்டவன் நான், கணக்கு தீர்ப்பவர்கள் மக்கள். தீர்க்காமல் விட மாட்டார்கள் நண்பர்களே. இதற்கு ஒரு காலம் உண்டு, அவர்களுக்கும் ஒரு காலம் வரும். காத்திருக்கிறார்கள், பொறுத்திருக்கிறார்கள் என்பதற்காக பயணிகளை விடாதீர்கள். இந்த தாய்மார்களை பார்த்து நான் கேட்கிறேன், துணை உண்டு. நான் ஓட்டு கேட்ட போது தாய்மார்களை பார்த்து கேட்டேன், உங்களுக்கு நம்பிக்கையான ஆட்சி வேண்டுமா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுங்கள். பெண்களை காப்பாற்றுகின்ற ஆட்சி வேண்டுமா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுங்கள். மாணவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுங்கள். நான் கேட்டேன், நான் சொன்னேன், மன்னித்துக் கொள்ளுங்கள் தாய்மார்களே, நான் முட்டாள், அறிவில்லாதவன். அண்ணாவை நம்பி அந்த கொள்கையை வாழ்ந்த காரணத்தால் சொல்லிவிட்டேன் என்பதற்காக 1000 தடவை நான் மன்னிப்பு கேட்கின்றேன். தேர்தலை பற்றி சொன்னார்கள். தேர்தலை கலந்து கொள்ள முடியுமா? தேர்தலை நிற்க முடியுமா? ஏன் ராஜினாமா செய்யக்கூடாது? நான் கேட்கின்றேன். ஏறத்தாழ 5 லட்சம் மக்கள் நான் கருதுவேன். பத்திரிகை நண்பர்கள் என்ன கருதுகின்றார்களோ எனக்கு தெரியாது, நீங்கள் என்ன முடிவெடுக்கின்றீர்களோ எனக்கு தெரியாது. எத்தனை லட்சம் மக்களானாலும் தமிழகத்தில் பொது நிலையை கேட்கின்றேன், நாங்கள் ராஜினாமா செய்ய வேண்டுமா?
அப்படி இருந்தாலும் ஒன்று உங்களுக்காக என் மதித்துக் கொள்ளுங்க, நான் கேள்வி கேட்கின்றேன். முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள், டாக்டர் முதலமைச்சர் அவர்களே, கொள்கையே உங்களுக்கு எனக்கு வேறுபாடு. நான் லஞ்ச ஊழலை ஒழிக்க வேண்டும் என்கிறேன். எப்படி ஒழிக்க முடியும் என்று சந்தேகப்படுகின்றேன். ஏனென்றால் முடியாது என்று உங்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும். ஆகவேதான் நான் ஒன்று கேட்கின்றேன், தமிழகம் முழுவதற்குமாக மக்களுடைய வாழ்க்கையை கேட்போம். நீங்களும் ராஜினாமா செய்துவிட்டு மக்கள் மத்தியிலே நில்லுங்கள், நானும் நிற்கின்றேன். தமிழகம் முழுவதிலும் உள்ள மக்கள், எல்லா மாவட்டத்திலும் உள்ள மக்கள் வாக்கு தாக்கு யார் வெற்றி பெறுகிறார் என்று பார்ப்போம். அதற்கு பிறகு முடிவெடுப்போம். நண்பர்களே அழைக்கிறேன்.